உள்ளம் முருகாதோ முருகா கல்லும் கரையாதோ. உள்ளம் முருகாதோ முருகா கல்லும் கரையாதோ. நான் படும் வேதனை சொன்னால் உள்ளம் உருகாதோ முருகா கல்லும் கரையாதோ. பாக்கள் பல நூறு நான் பாடிட நீ கேட்டாய், பட்டினி சோறு விரதம் என்று பொருள் தந்தாய். பாக்கள் பல நூறு நான் பாடிட நீ கேட்டாய், பட்டினி சோறு விரதம் என்று பொருள் தந்தாய். பறவைகள் பல நூறு சிறகு வடித்து வானம் தந்தாய். பல நாள் பல நூறு பசிக்கும் போது பாட்டு தந்தாய். பக்தனின் தோள் மீது நித்தமும் நீ நின்றாய், உன் பக்தன் என் தோள் மீது நித்தமும் நீ நின்றாய். படை வீடு கொண்டவனே என் பக்கத்தில் பக்கமாய் பாலனாய் வந்தவன் நீ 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 நீதானே ஐயா. உள்ளம் முருகாதோ முருகா கல்லும் கரையாதோ. உள்ளம் முருகாதோ முருகா கல்லும் கரையாதோ. நான் படும் வேதனை சொன்னால் உள்ளம் முருகாதோ முருகா முருகா.